சிம்ம முகே रौத்ர ரோபிண்யம் அவே அஷ்டாங்கத கருணா மூர்த்தி சர்வ வியாபிதம் லோக ரட்சமா பாப விமோசன துரிதி நீவரணம் லక్ష్மி கடாட்ச சர்வா விஷ்ணு தேஹி நருசிம்ம மாதா நரசிம்ம பிதாநிம்ம ராதா நசிம்ஹ சகாநிம்ஹ விதாநிம்ம் திரவிணம் நரசிம்ஹஸ்வாமி நசிம்ஹலம் நரசிம்ஹ இதோ நரசிம்ம பிரதோ நரசிம்ஹயாஹி தோ நரசிம்ஹ நரசிம்ம தேவரோ நகசி தஸ்மா நரசிம்மசரணம் பிரத்ய யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் ஜெயகுருராஜம் ஸ்ரீராவே நமக உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம் செப்டம்பர் ரெண்டாம் தேதி அமாவாசை தேதி வருகிறது செப்டம்பர் பதினேழாம் தேதி பௌர்ணமி தேதி வருகிறது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க மீனராசி ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ராவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா அதாவதுங்க ராசிநாதன் மூணாம் இருக்கார் ராசியில் பகவான் இருக்கார் சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் ஏழிர சனி போய்ட்டு ஆனால் வக்ரகதியில் தான் இருக்கார் இருந்த போதிலும் அது பீயிங் உங்களுக்கு யூஸ்ஃபுல் நல்லதாக இருக்கும் சனி வ பன்னெண்டில் வக்ரமாக இருந்தால் பதினோராம் இடத்துல இருக்கிறதாக ஒரு ஐதீகம் அவ்வளோதான் பட் இருந்தாலும் ஏழிர சனி ஏழரை சனி தான் அதாவது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொழ்தருள்வா சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல் தீபம் விட்டு வாருங்கள் சனிக்கிழ சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் இது பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு கொஞ்சம் தான் கொடுக்கும் படிக்கிற பிள்ளைங்க மார்க்கு சரியாக எடுக்க முடியாது படிக்க மாட்டாங்க படிக்கிறதை தவறு இது எல்லாம் பண்ணுவாங்க ஒரு சிலருக்கு டிஸ்கவுண்டே டிஸ்கண்டேஜ் ஆவறக்கூடிய ஸ்டேஜ் கூட வரும் அது அதுபோல் இந்த பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய சனி ஃபஸ்ட் ரவுண்டு சில பிரச்சனைகளை தருவார் ஆனால் ரெண்டாவது ரவுண்டு நல்லதையே செய்வார் இதுதான் வாழ்க்கை இதுதான் பாதை இதுதான் பயணம்னு ஒரு நல்லது நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது மொத்தத்தில் பொழுது உங்களுக்கு ராகு பகவான் ராசியில் இருக்கிறது ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும் ஆசிலேஷன் மைண்ட்னால் நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க காலையில் எழுந்து வேறு ஒன்று செய்வீங்க ஏதாவது ஒன்று எடுத்தமா செஞ்சமானு செய்ய மாட்டிங்கன்னா இதை விட பெஸ்ட்டாக வேணும்னு இதை விட பெட்டராக வேணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும் கற்பனைகள் அதிகமாக இருக்கும் அதனால் உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் எடுத்தமா முடித்தமானும் செய்ய மாட்டிங்க தள்ளி போடுவீங்க அது காலதாமதம் ஆகும் அதனால் சில பிரச்சனைகள் சில பின்விளைவுகள் ஏற்படும் மற்றபடி உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க உங்கள் ஜாதகத்தை அமைப்புப்படி இப்போ வெளிநாட்டுக்கு போகணும்னு ஒரு அமைப்பு இருக்குதுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் தாராளமாக இந்த ராகு பகவானை உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பேன் தாராளமாக நம்பி போகலாம் அது உயர்கல்விக்காக போகலாம் உத்தியோகத்துக்காக போகலாம் இல்லை சொந்த தொழிலுக்காக கூட செல்லலாம் எதற்காக நீங்கள் சென்றாலும் அங்கு சாதிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வரும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு காட்டுபவர்கள் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம் நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சூப்பராக போகும் ஒன்றும் குறை கிடையாது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு சனி பகவான் பனிரெண்டில் இருந்து மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் ரெண்டாம் இடம் அதாவது பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார் சூப்பர் அதாவது சம்பாத்தியம் என்பது சூப்பராக இருக்கும் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் செல்வ செழிப்பான நேரம் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணம் நினைச்ச காரியம் கைகூடும் ஆனால் இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறதால என்னதான் பணம் வருவாய் வந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் ஒன் வே டிராஃபிக் மாதிரி கொடுத்தீங்கன்னா வசூலாக ஒன் வா அதாவது திட்டு வாங்கிட்டு அடி வாங்கிட்டு தான் வரணும் அந்த அளவுக்கு காசு வர வர காசை நீங்கள் சேமித்து வைக்கலாம ஒழிய உங்கள் சுப செலவுக்கு ஒழிய யாரோ கேட்டாங்க கொடுத்தேன்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோதான் அவங்களுக்கு உங்களுக்கு பகை தான் ஆகும் அதனால் அது மட்டும் இல்லை ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அதனால் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மீனராசி என்பர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அதிகமாக அதாவது என்ன பே எது தேவையோ அதை மட்டும் பேசணும் அது கணவன் மனைவியாக இருக்கலாம் இல்லை குழு குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட இருக்கலாம் இல்லை மற்ற வேலை பார்க்குற தொழில் பண்ணுற எல்லா இடத்திலையும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை அப்படின்னு நம்ம கணவன் மனைவியை பிரிச்சிடும் அதுவே எல்லாரையும் பிரிச்சிடும்னு அர்த்தம் இல்லை உங்கள் ஜனகால ஜாதகத்தில் கணவன் மனைவி பிரியணும்னு விதி இருந்தால் இந்த சனி பகவானே பிரித்து விட்டுவார் இந்த ஏழ் சனியில் பிரிவினை வந்துடும் அதனால் பிரச்சனை வரும் எல்லாருக்கும் வரும் எல்லோரையும் பிரிவு இல்லை ஆனால் எச்சரிக்கையாக கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க வாழ்க்கை கெட்டு போவதில்லை மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் பிபிஓ சாஃப்ட்வேர் ஆர்டுவேர் தொபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது அது மட்டுமல்லங்க இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணம் ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும் தூரதேச பயணத்திற்கு அடித்தளம் கொடுங்கள் எது எப்படி இருந்த போதிலும் இந்த குரு பகவான் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதன் இருப்பது நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது வெற்றியை தேடித்தரும் என்பதில் ஐயமில்லை நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார் வீடு விற்க வீடு கட்ட வீ அதாவது உங்களுக்கு ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இதுபோன்ற ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் அனைவர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான காலம் செங்கல் மணல் ஜல்லி ஹால்வர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவு ரசாயனத்துறையில் பிரி பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதி சூரியன் ஆட்சி பெற்று சனி பார்வை பெறுகிறார் எதிரிகளுடைய வலிமை கூடுகிறது அதனால் பறைமுக எதிரியோ நேர்முக எதிரியோ யாருன்னு தெரிய போகிறதில்ல அப்போது எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் எச்சரிக்கையாக இருந்துக்கின்ற ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிபுதுங்க வைத்து விடும் அப்படி ஒரு பிரச்சனைகள் வரலாம் டார்கெட் பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம் இருந்தபோதிலும் சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்வி கூடங்கள் கல்வியாளவில் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் சுக்கரன் நீச்சம் அடைஞ்சி நீச்ச பங்கம் பெறுகிறார் கா வார இறுதியில் அதாவது கடைசி பதினோரு நாள் சுக்கிரன் வந்து ஆட்சி பீடம் ஏறுகிறார் அதனால் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம் ஒரு சிலர் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் சென்றாலும் ஆன்மீகத்தில் கூட கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் மொத்தத்தில் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாரம் பத்திரிகை துறை மீடியா துறை எழுத்துத்துறை வழக்கறிஞர்கள் ஆஸ் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட ஜோதிடர்கள் இவங்க எல்லோருக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது மட்டுமல்ல நல்ல சம்பாத்தியம் மட்டுமில்லை ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் யோக பாக்கியங்கள் அதாவது எதையும் போராடி ஜெயிக்கத்தால ஈஸ்லி டு கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு எல்லாம் சாதிக்கக்கூடிய நிலை வந்தாச்சு பணி அதாவது பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் ஒன்பதை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் வளர்ச்சி அடையும் இந்த குரு மூணில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது மேன்மை தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும் அப்போ தொழிலில் ஒரு பிரான்ச்சி இன்னொரு பிரான்ச்சி கூட ஓபன் பண்ணலாம் இல்லை அப்படின்னா தொழிலை வ விரிவாக்கம் பண்ணலாம் உங்கள் ஜன கால ஜாதகத்தை பார்த்துக்கிங்க தொழில் பண்ணலாமா இல்லை உத்தியோகம் பண்ணலாமா தொழில் பண்ணலான்னு சொன்னால் தொழில் துவங்கலாம் உத்தியோகம் பண்ணலான்னா எந்த துறையில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறைக்கே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் யோக பாக்கியங்கள் எதையும் போராடி ஜெயிக்கத்தால் இன்ட்ரிவியூ வந்து தான் அட்டன் பண்ணிங்களா போகணுங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுவீங்க அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு நேரம் மற்றபடி மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு முதல் திருமணம் உருவி ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் பண மழை பொழியும் திரும்பிய இடமெல்லாம் வருமானம் இப்போ வருமானத்துக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறதால வீடு கட்ட வீடு ஆல்டேஷன் பண்ண பூமி வாங்க இப்படி ஏதாவது ஒரு சுப சல செலவுகள் செய்வீர்கள் அசுப செலவும் ஒரு சிலருக்கும் இருக்கும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏழு எட்டு ஒம்பது சந்திராசம் நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் மற்றபடி வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது போகிறது